பாட்டி கேக்குறாங்க, எங்க கார்த்தி பொண்டாட்டியும் ஆனந்த் பொண்டாட்டியும் அப்படின்னு சொல்லும் போது கரெக்டா வந்துட்டோம் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. மீனாட்சி தீபாவும் வர்றாங்க. தீபாவை பாக்குறாங்க. கார்த்திக் மேல இருந்து அப்படி கீழே வரலும் பாத்துட்டு இருக்காரு கார்த்திக். ஐஸ்வர்யா நினைச்சிட்டு இருக்காங்க, என்னது இது திடீர்னு இவ அழகா தெரியறாளே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பாட்டி வாங்க வாங்க சீக்கிரம் வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. என்ன பாட்டி எங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எப்ப வந்தீங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. மீனாட்சி நீங்க எல்லாம் சொல்லாம வந்துட்டீங்க, நானே வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. இல்ல பாட்டி அவசரமா நாங்க அரேஞ்ச் பண்ணனால அதனாலதான் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வேணா பரிமாறட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. குடும்பம் எல்லாம் எடுத்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்றாரு அருணாச்சலம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஃபர்ஸ்ட் இட்லி வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் நூடுல்ஸ் வைக்கிறாங்க. எல்லாரும் நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஆனா தீபாக்கு மட்டும் எப்படி நூடுல்ஸ் சாப்பிடுறதுன்னு தெரியல. அதான் அபிராமி பாத்துட்டே இருக்காங்க. பாக்குறதுக்கு மட்டும் நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தா மட்டும் போதுமா, முதல்ல சாப்பிட தெரியணும்ல அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்காங்க. முதல்ல நடந்ததெல்லாம் நினைச்சும் பாத்துட்டு இருக்காங்க. ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போனா அதை எப்படி சாப்பிடணும் உனக்கு தெரியுமா ஃபுட்டா அப்படின்லாம் சொன்னாங்களா, அதெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு தீபாவே பாத்துட்டு இருக்காங்க அபிராமி. அதை பாக்குறாரு கார்த்திக். இது வரைக்கும் ஃபோர்க்ல சாப்பிட்டுட்டு இருந்த கார்த்திக் உடனே அதை எடுத்து போட்டுட்டு கையில சாப்பிடுறாருங்க. அதை பார்த்துட்டு அபிராமி கேக்குறாங்க, என்ன கார்த்திக் கையில சாப்பிட்டுட்டு இருக்க? இல்லம்மா நான் வீட்டுல கையில தானம்மா சாப்பிடுவேன். இல்ல கார்த்திக் வெளியே வந்தா நீ கையில சாப்பிட மாட்டியே. இல்லம்மா நான் சாப்பிடுவோம்மா. ஆனந்த் சொல்றாரு, ஆமாமா வெளிநாட்டுல அப்படி சாப்பிட்டு சாப்பிட்டு ஒரே போர் அடிச்சிருச்சு, இங்க வந்து கையில சாப்பிட்ட பின்னாடிதான் நல்லா இருக்குதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அந்த சமயத்துல கார்த்திக் சொல்றாரு, தீபா என்ன வச்சுட்டு இருக்கீங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க தீபா, எனக்காக தானா சார் நீங்க கையில சாப்பிடுறீங்க அப்படின்னு பாத்துட்டு இருக்காங்க. சாப்பிடுங்க தீபா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு கார்த்திக். தீபாக்கு நூடுல்ஸ் எடுத்து போட்டுட்டு சாப்பிடுங்க தீபா அப்படின்னு கார்த்திக் சொல்லிட்டு இருக்காரு. அப்ப கரெக்டா ஆடியோ பாதம் வந்துறாரு. இது எங்களோட சிக்னேச்சர் டிஷ் அப்படின்னு சொன்னோடனே அருண் எங்க கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. கொண்டு வந்து எல்லாத்துக்கும் வைக்கிறாங்க. பார்த்தா ஆம்லேட் மாதிரி இருக்கு. என்னையா இது பார்த்தா ஆம்லேட் மாதிரி இருக்கே அப்படின்னு கேக்குறாரு அருண். ஆமா சார் இது ஆனியன் போட்ட ஆம்லேட், நம்ம ரிசார்ட்ல இப்படிதான் சார் பண்ணுவோம் அப்படிங்கும் போதே பாட்டியும் அருணுக்கும் செம்ம கடுப்பாகுது. கார்த்திக் அதை பார்த்து சிரிச்சிட்டு இருக்காரு. அருணாச்சலம் கேக்குறாரு, ஓ ஆம்லேட்ல ஆனியன் வேற போடுவீங்களா? ஆமா சார், மத்த ரெசார்ட்ல எல்லாம் போடுறாங்களா என்னமோ தெரியாது, நம்மளோட ரெசார்ட்ல தான் போடுறோம், அதுதான் சிக்னேச்சர் டிஷ்னு சொல்றோம் அப்படின்னு எல்லாரும் சிரிக்கிறாங்க. எதுக்காக எல்லாரும் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு கார்த்திக் சொல்றாரு, இல்ல உலகத்திலே இது மாதிரி ரெசார்ட் இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதை ஆம்லேட்டோட லிங்க் பண்ணி எல்லாம் பாத்திருப்பாங்க அதான் அப்படின்னு சொல்றாரு கார்த்திக். பாஸ் ஏதோ டேமேஜ் பண்றீங்கன்னு புரியுது, ஆனா என்னன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்றாரு ஆடியோபாதம். அருணாச்சலம் சொல்றாரு, இப்போ நாங்க சாப்பிட்டோமா நீங்க பேசிட்டே இருந்தா எப்படி சாப்பிடுறது? சரி சரி நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, வேற ஒரு சிக்னேச்சர் டிஷ்ஷோட வர்றோம். இல்ல இல்ல வேணாம் வேணாம் இதே போதும் இதே போதும் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. தீபாவை பார்த்து மறைச்சுக்கிட்டே தான் சாப்பிட்டுட்டு இருக்காங்க அபிராமி. அருணாச்சலம் சொல்றாரு, சாப்பாடெல்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா அதை எக்ஸ்பிளைன் பண்ற ஆடியோ பாதத்தோட பேச்சு தான் கொஞ்சம் ஓவரா இருக்கு. கார்த்திக் சொல்றாரு, இந்த ரெசார்ட்டை எப்படியாச்சும் வாங்க வச்சிரும்னு நினைக்கிறாங்க, அதனாலதான் இந்த பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காருப்பா. கரெக்டா கார்த்திக் நீ சொல்றது கரெக்டா. பாட்டி சொல்றாங்க, எல்லாரும் சீக்கிரம் சாப்பிட்டு முடியுங்க, உங்களுக்கு எல்லாத்துக்கும் போட்டி எல்லாம் வச்சிருக்கேன், நான் ஏற்பாடெல்லாம் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னதுமா போட்டியா அப்படிங்கிறாங்க. ஆமாப்பா, இந்த போட்டி இது மாதிரி வைக்கும் போது எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க, ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருக்க மன கசப்பு எல்லாமே மாறும்பா அப்படின்னு சொல்லும் போது அபிராமி அப்படியே தீபாவை பார்த்து முறைச்சிட்டு இருக்காங்க. அப்படியே இந்த சந்தோஷம் வீட்டுக்கு போனதுக்கு பின்னாடியும் தொடரும். அதுக்காக தான் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு பாட்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போது ஆனந்த் சொல்றாரு, இதுதான் கார்பரேட் கம்பெனில கார்பரேட் கம்பெனில சொல்லுவாங்க பாட்டி, அவுட்டிங் போயிட்டு வந்தோடனே ரொம்ப எனர்ஜெட்டிக்கா யூனிட்டோட வேலை பார்ப்பாங்க பாட்டி, அதுக்காக தான் பாட்டி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதே அபிராமிக்கு அப்படியே மைண்ட் வாய்ஸ் ஓடுது. ஆமா, வந்ததும் எங்கிட்ட வம்பு, இதுல ஃபேமிலி ஒற்றுமைக்குன்னு ஒரு பேச்சு வேற அப்படின்னு நினைச்சிருக்காங்க. சரி எல்லாரும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திக் தீபா ரெண்டு பேரும் அப்புறம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிடும் போதே கார்த்திக் சாப்பிடுறப்ப தீபா கார்த்திகை போய் பாத்துருக்காங்க. ஏன்னா அவரு தனக்காகத்தான் கையில சாப்பிடுறாரு அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு தீபாக்கு. அதுக்கப்புறம் அந்த கார்டன் ஏரியால கார்த்திக் அப்புறம் அவங்க ரெண்டு அண்ணன் எல்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்த பில்டிங் எல்லாம் பார்த்தா வந்து பத்து வருஷத்துக்கு முன்னாடி கட்டின மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. கார்த்திக் சொல்றாரு பில்டிங் எல்லாம் ஸ்ட்ராங்கா தான் இருக்க மாதிரி இருக்கண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தூரமா நின்னுட்டு இருக்காங்க மீனாட்சியும் தீபாவும். கார்த்திக் வந்து அப்படியே பேசிக்கிட்டே நம்ம தீபா உள்ள கூட்டிட்டு இருக்காரு. அதை பார்த்துட்டு பார்த்தையா உங்க ஆத்துக்காரர் உன்னவே பார்த்து சைட் அடிச்சிட்டு இருக்காரு, எல்லாம் இந்த சேலையோட மகிமை தான் அப்படிலாம் ஒண்ணுக்கா, அவர் சாதாரணமா தான் பார்த்தாரு. ஏ என்ன நீ சொல்லிட்டு இருக்க, இந்த சாரியில உன்னை பார்த்தோன்னே அவர் பிளாட் ஆயிட்டாரு, அதான் அவர் அப்படி பார்த்து ரசிச்சாரே, நீ கவனிக்கலையா? இல்லக்கா, நீ ஏன் கவனிக்காம இருந்திருப்ப, சும்மா என்கிட்ட போட்டு வாங்கி ரிப்பீட் மோட்ல ரசிக்க பாக்குற அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது கார்த்திக் நம்ம தீபாவை பார்த்துட்டு இருக்காரு. பாரு பாரு எப்படி சைட் அடிக்கிறாரு பாரு அப்படிங்கிறாங்க. தீபா பாக்குறாங்க. இல்லையே அவர் ஒண்ணும் விசேஷமாலாம் பாக்கல, கேஷுவலா தான்க்கா பாக்குறாரு. ஓ அப்படியா தீபா, அது விசேஷமா இல்ல கேஷுவலான்னு காட்டவா? ஏ தீபா பாக்கணுமா வேண்டாமா அப்படி பாக்குறாங்க. பாத்துட்டு ஆமா அப்படின்னு சொல்றாங்க தீபா. சரி அப்பவா அந்த பக்கம் போலாம். என்னக்கா? அட வா தீபா அந்த பக்கம் போலாம். ஒரு பக்கம் போய் ஒளிஞ்சு நின்னுக்கிறாங்க. கார்த்திக் திரும்பி பாக்குறாரு. அங்க பாரு பாக்குறாரு பாக்குறாரு அப்படின்னு மீனாட்சி சொல்றாங்க. திரும்பி பாக்குறாங்க, காணோம், என்ன காணோமே, அந்த பக்கம் இந்த பக்கம் பாக்குறாங்க. தீபா தூரமா நின்னுட்டு இருக்கிறத பாக்குறாங்க. அப்புறம் திரும்பிக்கிறாரு. பாத்தையா இதுதான் கேஷுவலா பாக்குறதா, ஒரு நிமிஷத்துக்குள்ள மூணு தடவை பாப்பா இருப்பாரு அப்படின்னு சொல்றாங்க மீனாட்சி. என்னக்கா சொல்றீங்க, வேணா பெட்டு கட்டிக்கலாம் தீபா, பாக்கலாம் வா அப்படிங்கும்போது ஒரு தடவை திரும்பி பாக்குறாரு கார்த்திக். பாரு அதுக்குள்ள ஒரு தடவை பாத்துட்டாரு. கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ், இப்போ ஒரு தடவை பார்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தீபா அப்படியே பார்த்து சிரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இவங்க பேசிட்டு இருந்த கார்த்திக் அங்க இருந்து போறாங்க. அண்ணன் போய் மூணு பேரும் ஐயோ போயிட்டாங்களே, நல்ல வேலைக்கு நான் பெட்டு கட்டல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனாட்சி போயிட்டு இருந்தவர் அப்படியே திரும்பி பாக்குறாரு. சிரிச்சிட்டு மூணு அப்படின்னு சொல்லி கையில காமிச்சிட்டு போறாரு. இப்போ மூணாவது தடவை லுக்கு விட்டுட்டாருங்கம்மா அதை சொல்லிட்டு போறாரு. அப்படியே தீபாக்கு அவ்வளவு சந்தோஷம், அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. பாத்தையா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மீனாட்சி. அதுக்கு தீபா சொல்றாங்க, அக்கா சாப்பிடும் போதும் கூட இப்படிதான் பாத்துட்டு இருந்தாரு, என்னமோ புதுசா சொல்றீங்க, அடியே என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருந்தீங்களா இவ்வளவு நேரம் அப்படின்னு சொன்னோடனே தீபா சிரிச்சிட்டு இருக்காங்க. எனக்கும் ஒண்ணு வந்து வாச்சிருக்குது, ஆறு மாசத்துக்கு அப்புறம் வந்திருக்கு ஒரு ரொமான்ஸா ஒரு லுக்கு விடுதா, தம்பிக்கு சின்சியரா ரெசார்ட் என்ன பண்றதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரு குடுப்பனை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மீனாட்சி பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க தீபா. அடுத்தது தீபா நடந்து போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு போன் கால் வருது. யாருன்னா வேற யாரும் இல்லைங்க, சிதம்பரம் தான் கால் பண்றாரு. என்னடா இது புது நம்பரா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அட்டன் பண்றாங்க. ஆக்சுவலா பல்லவியோட போன் வந்து வாங்கி வச்சாங்க மீனாட்சி. அதனால தீபா நம்பருக்கே கால் பண்றாரு சிதம்பரம். பல்லவி அம்மா ரெக்கார்டிங் தேட்டர் ரெடியா இருக்கு, எப்ப பாட வர்றீங்க அப்படின்னு கேக்குறாரு சிதம்பரம். நான் சிதம்பரம் பேசுறேம்மா, அப்படின்னு சொன்னோடனே என் நம்பர் உங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேக்குறாங்க தீபா. நீ எத்தனை போன் நம்பர் மாத்தினாலும் அத்தனை போன் நம்பருக்கும் நான் கால் பண்ணுவேன், எனக்கு தெரிஞ்சிடும். நீ தான் பல்லவினே கண்டுபிடிச்சவன், நான் என்கிட்ட போய் இது பேசிருக்க. சரி சரிம்மா, இந்த சில்லி கொஸ்டின்ஸ் எல்லாம் விட்டுரு, நேரா நம்ம விஷயத்துக்கு வரலாம், நீங்களும் விஷயத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்றாங்க தீபா. நான் எப்போ டேட்டு கொடுப்பீங்கன்னு நேரா கேட்டுதான் ஆரம்பிச்சேன் அப்படின்னு சிதம்பரம் சொல்றாங்க. நானும் சார் நானும் முடியாதுன்னு எப்பவே சொல்லியாச்சு சார். சார் உங்களுக்கு ஒரு தடவை சொன்னா புரியாதா சார்? உனக்கு என்ன பத்தி தாமா சரியா நீ புரிஞ்சுக்கல, என்ன ரிசார்ட்ல பொழுதெல்லாம் போயிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும் போது நாங்க ரிசார்ட்ல இருக்கிறது இவருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு யோசனை பண்றாங்க தீபா. போட்டி எல்லாம் வைக்கிறேன்னு சொல்லி பாட்டி கிளம்பி வந்திருக்காங்களாமா கேள்விப்பட்டேன். அம்மா நீங்க இருக்கிற ரெசார்ட்டுக்கு பக்கத்துல தாமா நம்ம ஸ்டுடியோ இருக்கு, சைலண்டா பாட்டி கொடுத்துட்டு போயிருமா. அதுக்கப்புறம் அந்த பாட்டி வைக்கிற போட்டியில ஜாலியா கலந்துக்கலாம். இல்லைன்னு வச்சுக்கோ, போட்டி வைக்கிற பாட்டியில இருந்து ஆரம்பிச்சு இந்த ஜோடி ஜோடியா போயிருக்கீங்களா ரெசார்ட்டுக்கு, அதுல ஒண்ணு தவிர எல்லாத்த பேரை எழுதி குலுக்கி போட்டு லக்கி டிரால பேரை எடுத்து யார் பேர் வருதோ அவங்க காணாம போயிருவாங்கம்மா. இப்படி ஒரு விளையாட்டு விளையாடலாமான்னு சொல்லி பாட்டிக்கு போட்டியா நான் யோசிச்சுட்டு இருக்கேன். அம்மாடி தீபா, ஏதோ சீரியஸான விளையாட்டை விளையாட்டுத்தனமா சொல்லிட்டு இருக்கேன்னு நினைச்சிட்டு இருக்காத. நான் பாட்டுல சீரியஸான விஷயத்த விளையாட்டுத்தனமா பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். என்னம்மா சத்தத்தையே காணும், சும்மா மிரட்டுறேன்னு நினைக்கிறியா? சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த சிதம்பரத்தோட விளையாட்டுல சாம்பிள் ஒண்ண பாக்க போறேன், அதை பார்த்துட்டு அப்புறமா நீ எனக்கு கால் பண்ணுமா. அப்புறம் இன்னொரு விஷயமா, இந்த நம்பரை டெலீட் பண்ணிடாத, தேவைப்படும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாரு சிதம்பரம். இந்த ஆள் நம்மள நிம்மதியாவே இருக்க விட மாட்டார் போல இருக்கே அப்படின்னு டென்ஷனா இருக்காங்க தீபா. தீபா நின்னுட்டு இருக்கிறத பார்த்து கார்த்திக் பாக்குறாரு. பார்த்துட்டு தீபா இங்க வாங்க அப்படின்னு சொல்றாங்க. தீபாவும் வர்றாங்க. எங்க வீட்டுலதான் ஏதாச்சும் நின்னு யோசனை பண்ணிட்டே இருப்பீங்க, ரெசார்ட் வந்து இப்படிதான் யோசனை பண்ணிட்டு இருப்பீங்களா அப்படிங்கும் போது மௌனமாவே இருக்காங்க தீபா. என்னங்க ஏதாச்சும் பதில் சொல்லுவீங்கன்னு நினைச்சா அமைதியாவே இருக்கீங்க, என்னத்துங்க சீரியஸா பாத்துட்டு இருக்கீங்க தீபா, ஏதாச்சும் பிரச்சனையா தீபா, இப்படி ஒரே டென்ஷனா இருக்கீங்களே அப்படிங்கிறாரு கார்த்திக். இல்ல சார், புது இடம்ல அதான் சார் அப்படிங்கிறாங்க. என்னது பயமா, என்ன தீபா சொல்றீங்க, இங்க என்ன தீபா பயம், நாங்க எல்லாரும் கூட இருக்கோம். சரி தீபா வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாரு கார்த்திக். அப்ப பாத்தீங்கன்னா பாட்டி, அருணாச்சலம், அபிராமி எல்லாம் இருக்காங்க. கூடவே ஆடியோ பாதமும் இருக்காங்க. இந்த போட்டிக்கெல்லாம் ஒரு நாலஞ்சு லேடிஸ் வேற இருக்காங்க. போட்டி ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அம்மா நாங்களும் கலந்துக்கலாமா அப்படின்னு அருணாச்சலம் கேக்குறாரு. கண்டிப்பாப்பா கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ ஆடியோ பாதம் நான் கலந்துக்கலாமா அப்படிங்கிறாங்க. உன்ன மாதிரி கட்ட பிரம்மச்சாரிக்கெல்லாம் இந்த போட்டி இல்ல அப்படின்னு சொல்றாங்க. கல்யாணமானவங்களுக்கு தான் அப்படின்னு சொன்னோடனே நானும் கூடிய சீக்கிரம் இதை கலந்துக்குவனே, ஏன்னா என் வீட்டுல பொண்ணு பாத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. அப்ப பாட்டி சொல்றாங்க, மிஸ்டர் ஆடிய பாதம், என் பேர் தான் சொல்லுங்க மேடம், உடம்புல பாதம் மட்டும் ஆடுனா பரவாயில்ல, நீங்க இது மாதிரி ஆசையெல்லாம் படக்கூடாது. ஓவரா பேசுறாங்களோ பாட்டியம்மா, நம்ம போட்டியை ஆரம்பிக்கிறதா பெட்டர்னு தோணுது. என்னது பாட்டி அம்மாவா அப்படின்னு சொல்றாரு பாட்டி. இந்த பஞ்சாயத்தை அப்புறம் வச்சுக்கலாம், போட்டியை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறாங்க. என்ன போட்டி பாட்டி அப்படின்னு சொல்லி கார்த்திக் கேக்குறாரு. பொண்டாட்டிய கண்டுபிடி அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. என்ன பொண்டாட்டிய கண்டுபிடி அப்படிங்கிறாங்க அபிராமி. ஆடியபாதம் சொல்றாரு. அப்ப பொண்டாட்டிய தொலைச்சிட்டாங்களா அப்படின்னு ஆடியபாதம் அப்படின்னு சொல்றாங்க பாட்டி. இங்க பாருங்க, ஒரு நாலஞ்சு பெண்கள் நிக்கிறாங்கல்ல, அவங்க கூட உங்க பொண்டாட்டிய நிக்க வச்சிருவோம், அதுக்கப்புறம் புருஷனோட கண்ணை கட்டி விட்டுருவோம், அவங்க பொண்டாட்டி யாருன்னு கண்டுபிடிக்கிறதுதான் போட்டி அப்படிங்கிறாங்க பாட்டி. எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது.